எவ்வளவு அநியாயம் யோசிச்சு பாருங்க. உணவு கிடையாது, மருந்து கிடையாது, எப்ப மௌத்தா போகும்னு தெரியாது. பெற்றோர் பிள்ளைகளுடைய கைகளில் பெயர் எழுதுவார்கள். பல விடுத்தம் பார்த்திருப்பிய, காசாவினுடைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளில் கைகளில் பெயர்களை எழுதுவார்கள். முகமது, அகமது, இலியாசு, மூசா என்று எழுதுவார்கள். மீடியாக்காரன் கேட்கிறான், ஏன் பிள்ளைகள்ல உடம்புல பெயர் எழுதுறிய? இல்ல மௌத்தா போனா யார் மௌத்தா போனான்னு தெரியணும்ல. ஏனென்றால் எப்பொழுது மரணம் வரும் என்பது அவர்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நம்ம அடுத்த நிமிஷம் மௌத்தா போயிடலாம், அடுத்த நிமிஷம் நம்மளை கொன்றுவான். இவ்வளவு அநியாயங்கள் அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்து கொண்டிருக்கும் போது இஸ்ரேலிய ராணுவம் என்ன செய்து, இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி ஒரு நாள் இன்ன வரைக்கும் காசாவை கைப்பற்ற முடியவில்லை. ஒரு சம்பவம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த பாலஸ்தீன விவகாரத்தில் எப்படியாவது பாலஸ்தீனத்தை மீட்டு விட வேண்டும் என்பதில் உச்சகட்டமாக போராடிய ஒரு தலைவர் தான் யாசர் அரபாத். பிற்பட்ட நாட்களில் அவர் பலவீனப்பட்டாலும் ஆரம்ப கட்டங்களில் ரொம்ப போல்டாக நின்ற ஒருவர். இந்த யாசர் அரபாத்துடைய காலம் என்பது ஒரு காலகட்டத்தில் மிக உக்கிரமான காலகட்டமாக இருந்தது. அப்ப நான்கு பேர் சேர்ந்து, பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் ரெண்டு பேரும் நாஜி படைகளைச் சேர்ந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு பேர் மொத்தமாக பிரான்சுக்கு சொந்தமான இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய ஒரு விமானத்தை கடத்துகிறார்கள். கடத்தி எங்க கொண்டு போய் இறக்குறாங்க? இடியமின் ஆட்சி செய்த நாட்டில் கொண்டு போய் இறக்குகிறார்கள். உகாண்டாவுல கொண்டு போய் இறக்கிட்டாங்க. இறக்கினா இந்த சம்பவத்துக்கு ஆபரேஷன் என்டபே என்று சொல்லுவார்கள். ஆபரேஷன் என்டபே என்கிற பேர்ல இந்த சம்பவம் சினிமா படங்களாகவும் எடுத்து விட்டார்கள், பல புத்தகங்களாகவும் எழுதிவிட்டார்கள். இந்த ஆபரேஷன் என்டபே, என்டபே விமான நிலையத்தில் இஸ்ரேலுடைய விமானம் போய் தரையிறங்குகிறது. யாரு கொண்டு போறா? பாலஸ்தீன போராளிகள் கடத்தி கொண்டு செல்கிறார்கள். தொண்ணூத்தி ரெண்டு பேர் அதிலே இருக்கிறார்கள். இந்த தொண்ணூத்தி ரெண்டு பேர் பயணிகளோடு போய் ஏன் அவங்க உகாண்டாவை தேர்வு செஞ்சாங்கன்னு கேட்டா, உகாண்டாவினுடைய அதிபர் இடி அமீன் அதற்கு முன்பு வரைக்கும் பாலஸ்தீனம் என்றால் என்னவென்று பேசாமல் இருந்த ஒருவர். இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பதாக அப்போது இருந்த லிபியாவினுடைய ஜனாதிபதி முஅம்மர் கதாபியோடு ஏற்பட்ட ஒரு தொடர்பினூடாக பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறத்தான் வேண்டும் என்கிற நிலையை அவரும் எடுக்கிறார். அதனால நமக்கு சூட்டபிளான ஒரு நாடு உகாண்டா தான். அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா இஸ்ரேல் இன்கேஸ் உள்ள வந்து அடிக்க வந்தான்னா யோசிக்காம திருப்பி அடிக்கிற ஒரு ஆள் இருப்பான்னா அவன் இடி அமீனா தான் இருக்க முடியும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. கொண்டு போய் உகாண்டாவினுடைய என்டபே விமான நிலையத்தில் விமானத்தை தரையிறக்கி விட்டார்கள். தொண்ணூத்தி ரெண்டு பயணிகள் இருக்கிறார்கள். பயணிகள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்படுகிறார்கள். ஆயுத முனையில் வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மந்திர ஆலோசனை செய்கிறார்கள், எப்படி மீட்டெடுப்பது? இடி அமீனோட எல்லாம் போய் பேச முடியாது, அந்த ஆள் நம்மளோட பேச ரெடி இல்லை. அமெரிக்கா சொன்னா கூட கேட்க மாட்டான். நானும் நம்ம மக்களை வெளியேற்றணும், எப்படி செய்யறது? ஏன்னா அந்த இஸ்ரேலிய பயம் உருவாக்கப்பட்ட இடம் இதுதான்.
இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவன் அந்த டேலண்ட் ஆனவன், அதெல்லாம் இந்த இடத்துல தான் உருவாகுது. காட்டுறாங்க. என்ன பண்றாங்கன்னா, உடனடியா அமெரிக்காவோட பேசி மிக முக்கியமான இரண்டு விமானங்கள் வாங்கப்படுகிறது. ஒரு விமானம் உகாண்டாவினுடைய விமானத்தினுடைய வடிவத்திலேயே வாங்கப்படுகிறது. அதற்குள் உகாண்டாவினுடைய ஜனாதிபதி இடியமின் வெளிநாட்டுக்கு சென்றால் திரும்பி வருவதை போன்று அவரை போன்ற ஒருவரை தயார் செய்கிறார்கள். இடியமின் பயன்படுத்தக்கூடிய ஒரு கார் தயார் செய்யப்படுகிறது. அதாவது இடியமின் வெளிநாடு போய் வருவாரு, வந்து இறங்கினத்தோடு அந்த கார்ல ஏறுவாரு, போவாரு. இதுதான் வளமை. இதே மாதிரி ஒரு விமானத்தை ரெடி பண்றாங்க. ஏன்னா என்டபேல நம்ம போய் இறங்க போறோம், உடனே உகாண்டாவினுடைய ராணுவம் நம்மளை பார்த்தா பிரசிடென்ட் எங்கேயோ போயிட்டு வர்றாருன்னு நினைக்கணும். இதுக்கு ஒரு காரணம் இருந்தது. என்டபே விமான நிலையத்தை கட்டியவர்கள் அன்றைய நேரத்திலேயே யூதர்கள். அவங்க தான் அதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்த்தாங்க. ப்ளூ பிரிண்ட் கையில இருந்துச்சு, எடுத்து பார்த்தாங்க எங்க எங்க எது எது இருக்குது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு விமானத்தை ரெடி பண்ணி ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு விமானத்தை ரெடி பண்ணி மூன்று விமானம் போய் தரை இறங்கும். இறங்கும் போது ஜனாதிபதி உகாண்டாவினுடைய ஜனாதிபதி வந்து இறங்குவதை போன்று இரவுல தான் போய் இறங்குவாங்க. காட்சிப்படுத்தப்படும். விமானத்தை விட்டு வெளியே வருவாரு, கார்ல வருவாரு. அங்க ஒரே ஒரு மிஸ்டேக் நடக்குது. என்னன்னு கேட்டா, அது வரைக்கும் இடியமின் பயன்படுத்திய கார் கருப்பு கலர் கார். திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெள்ளை கலர் காரை மாத்திருக்கிறாரு. அது இவங்களுக்கு தெரியல. அதனால கருப்பு கலர் கார்ல வர்றாங்க. அது மட்டும்தான் என்டபே விமான நிலையத்தில் ராணுவம் மோப்பம் பிடித்த இடம். நம்ம பிரசிடென்ட் இல்லையே, இது பிரசிடென்டுடைய கார் இது இல்லையே, இந்த மாதிரி யோசிச்சிடுறாங்க. ஆனாலும் இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் போது உள்ள இறங்கினாங்க, திடுதிடுன்னு உள்ள போனாங்க. கொல்ல வேண்டியவனை கொண்டு அவங்களோட தொண்ணூத்தி ரெண்டு பேர்ல ஒருத்தர் மட்டும் தான் கொல்லப்பட்டார். தொண்ணூத்தி ஒரு பேரை உயிரோடு மீட்டு கொண்டு மீண்டும் இஸ்ரேலுக்கு பறந்து வந்தார்கள். இதற்கு பேர் ஆபரேஷன் என்டபே. அன்றைய காலகட்டங்களிலேயே அவர்கள் செய்த வீர தீர செயலாக பார்க்கப்பட்டது. இதை மனசுல வச்சுக்கிறீங்க. அக்டோபர் ஏழாம் தேதி அடிக்கிறாங்க. அடிச்சதோட மந்திர ஆலோசனை வார் கேபினட் உண்டாக்கப்படுகிறது. வார் கேபினட்ல கேலன் பேசுறாரு, நோ ப்ராப்ளம், ஆபரேஷன் என்டபேய பண்ணுவோம். அதே ஆபரேஷன் என்டபே சிஸ்டம், உள்ள போறோம், அடிக்கிறோம், நம்ம ஆக்களை தூக்குறோம், வெளியே வர்றோம், இதுதான் திட்டம் என்றார்கள். ஆபரேஷன் என்டபே தரைக்கு மேல நடந்தது. காசா யுத்தம் தரைக்கு கீழே நடக்குதுங்கிறது கேலண்ட்டுக்கு யோசனைக்கு வரல. அதனால என்ன முடிவெடுத்தாங்கன்னா, உள்ள போவோம், ஹமாஸை அழிக்கிறோம், எங்கள் ஆட்களை மீட்டுக் கொண்டு வருகிறோம், வெறும் பத்தே நாட்கள் என்றார்கள். உள்ள நுழைஞ்சு மூணாவது நாள் இன்னொரு ஒரு மாசம் எடுக்கும் என்றார்கள். ஒரு மாதம் கடந்தது, ஒரு மூணு மாசத்துல ரிட்டர்ன் வந்துருவோம். மூணு மாசம் கடந்தது, பயப்படாதீங்க, ஆறாவது மாசம் காசா நம்ம கிட்ட. இன்னைக்கு ஏழு மாசம் கடக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பதாக அமெரிக்காவின் உளவுத்துறை வெளியிட்ட ஒரு செய்தியை பாலிட்டிகோ எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்ரேலால் இந்த யுத்தத்தில் ஜெயிக்கவே முடியாது.
நம்ம சொல்லல, ஜசீரா சொல்லல, வேற என்ன பத்திரிகையும் சொல்லல, பாலிட்டிகோ சொல்லுகிறது, உளவுத்துறை, அமெரிக்காவின் உளவுத்துறை சொல்வதாக சொல்லுகிறது. உங்களால ஜெயிக்க முடியாது. ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சொன்ன எதையும் செய்யல. நீங்க ஆபரேஷன் என்டபேண்டு உள்ள போனீங்க, ஆனால் எதையும் உங்களால் செய்ய முடியாமல் போய்விட்டது. என்ன செய்யறாங்கன்னா மக்களை கொல்கிறார்கள், பொதுமக்களை அழிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாவுல கஅபாவினுடைய நிழலிலே தன்னுடைய சால்வையை கீழே விரித்து தூங்கிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அலா தஸ்தன்சிருலனா அலா ததுல்லாஹலனா, எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் உதவி வேண்ட மாட்டீர்களா? எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்த மாட்டீங்களா? அடிக்கிறாங்க, கொல்றாங்க, அழிக்கிறாங்க, இருக்க முடியல. இது மக்காவினுடைய காலகட்டம், ரசூலுல்லாவே கஅபாவோட நிழல்ல சால்வையை போட்டு தூங்கிட்டு இருக்கிற காலகட்டம். அந்த நேரத்தில் வந்து கேட்கிறாங்க, முடியல யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்ட்ட உதவி கேளுங்களேன், துஆ கேளுங்களே அப்படின்னு கேட்கும்போது கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து திருப்பி கேட்கிறார்கள், ஹப்பாபே, உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? நம்ம யாரை பத்தி பேசுவோம்? மக்காவுல என்ன நடந்ததுங்கிறத பத்தி பேசுவோம். ரசூலுல்லாஹ் மக்காவுல என்ன நடந்ததுங்கிறத பத்தி பேசுவாங்களா? ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா ஹப்பாபே? கழுத்து வரைக்கும் பூமிக்குள் நட்டு வைக்கப்படுவார்கள். பூமியில குழிய தோண்டி கழுத்து வரைக்கும் இறக்குவாங்க. ரம்பத்தை கொண்டு வருவார்கள். மரம் அறுக்கிற ரம்பம் தெரியுமில்ல, ஒருத்தர் மேல நிப்பான், இன்னொருத்தன் கீழே நின்று அறுத்துக்கிட்டு இருப்பாங்களே ரம்பம். இப்ப மெஷின் ஆயிடுச்சுல, எல்லாம் கரண்ட்ல வந்துருச்சு. அந்த ரம்பத்தை கொண்டு வந்து இரண்டாக பிளப்பார்கள். அப்படி பிளக்கப்பட்டும் அவர்களுடைய ஈமானை விட்டு அவர்கள் வெளியேறவில்லை. ரெண்டாக பிளக்கப்படும் ஹப்பாபே, இரும்பு சீப்புகளை கொண்டு வந்து சூடாக்கி நெருப்பிலே போட்டு முதுகை வாரி இழுப்பார்கள். தசைகளை பீத்து கொண்டு நரம்புகளை எல்லாம் உராசி கொண்டு அது வெளியே வரும். அவர்கள் தங்களுடைய ஈமானை விட்டு வெளியேறவில்லை ஹப்பாபே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். காலம் இப்படியே இருக்காது ஹப்பாப். நீங்க நினைக்கிற மாதிரி எப்பொழுதும் அடி வாங்கிக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறீங்களா? எப்பொழுதும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நம்ம வாங்கிக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறீங்களா? அப்படி நடக்காது ஹப்பாபே. காலம் மாறும், அல்லாஹ் விடிவை தருவான். ஒரு காலம் வரும், யமனிலே இருக்கக்கூடிய சன்ஆவிலிருந்து ஹதரமௌத்து வரைக்கும் ஒரு பெண்மணி தன்னந்தனியாக பயணிப்பாள். அவள் பயணிக்கிற போது அவளுடைய ஆட்டை ஓநாய் கடித்து விடுமோ என்று மட்டும்தான் பயப்படுவாளே தவிர என்னை யாரும் கற்பழித்து விடுவார்களோ என்று பயப்பட மாட்டாள், என்னை கொன்று விடுவார்களோ என்று பயப்பட மாட்டாள். அப்படியான ஒரு நிம்மதியான காலகட்டம் வரும். ஆனா என்ன, நீங்க தான் அவசரப்படுறீங்க என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
காசாவினுடைய செய்தி எல்லாம் பார்க்கல, இந்த hadees ஐ எல்லாம் யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ்விடத்தில் சஹாபாக்கள் போய் கேட்டதை போலவே இன்றைக்கு அங்கிருக்கக்கூடிய மக்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கத்தாரிடத்தில் கேட்கிறார்கள், சவுதி இடத்தில் கேட்கிறார்கள், எகிப்திடத்தில் கேட்கிறார்கள். ஆனாலும் நம்பிக்கையை தளரவிடவில்லை. என்ன நடந்தாலும் நாங்க எதிர்கொண்டுதான் ஆகுவோம் என்றும் நிற்கிறார்கள், உதவி கேட்கிறார்கள். ஆனா அந்த அந்த விடாப்பிடியோடு தங்களுடைய சுதந்திரத்தை நோக்கிய பயணத்தில் அவர்கள் விடாமல் நிற்கிறார்கள். கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பதாக நடந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கும். இஸ்ரேலுடைய தாக்குதல்ல பாலஸ்தீன போராளி குழுவாக இருக்கிற ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் ஆன் the spot ஒரே இடத்தில் கொல்லப்படுகிறார்கள். அவருடைய மூன்று மகன்கள், அந்த மகன்களுடைய மூன்று பிள்ளைகள், மூன்று பேர பிள்ளைகள், மொத்தம் ஆறு பேர் கொல்லப்படுகிறார்கள். இஸ்மாயில் ஹனியா கத்தார்ல இருக்கிறாரு. அவர் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு எந்திரிக்கிறாரு. ஒருத்தர் விறுவிறுண்டு ஓடி போய், எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்க மூணு பிள்ளைகளும் மூணு பேர பிள்ளைகளையும் இஸ்ரேல் கொண்டுட்டாங்க அப்படி காட் லைவ் லைவாக போகுது, கொண்டு போய் காட்டுறாங்க. இப்படி எடுத்து பார்க்கிறாரு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான் போங்க, that's all, அவ்வளவுதான். என் பிள்ளைகளை கொண்டுட்டாங்களா, எனக்கு இப்படி நடந்துருச்சா, அவ்வளவுதானா? அப்படியே கீழே விழுந்து நொறுங்கி அப் அப்படியெல்லாம் ஆகல. எப்படி நினைக்கிறாரு? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் வைதா அஸாபத்ஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஏதாவது ஒரு முசீபத்து ஏற்பட்டால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிக்கொண்டு போய்க்கொண்டே இருப்பார்கள். அதுதான் மூமின்களுடைய பண்பு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அடுத்த வேலையை பாருங்கன்னாரு. அன்றைக்கு கொல்லப்பட்ட ஆறு பேரோடு இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டவர்கள் இந்த அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகு அறுபத்தி நான்கு பேர். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரே குடும்பம், ஹமாஸினுடைய தலைவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அறுபத்தி நாலு பேர் இந்த வார்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் தளரவில்லை. ஏன்னா சுதந்திரம் பெற்றே ஆக வேண்டும், நாங்கள் போராடியே ஆக வேண்டும், நாங்கள் இதற்காக நின்றே ஆக வேண்டும் என்று ஹனியா இதற்காக அவருடைய முழு நாட்களையும் செலவழித்து இந்த இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.